உங்கள் விருப்பங்களை ஆராயுங்கள். வாங்குவதற்கு முன், பல்வேறு வகையான மொபைல் போன்கள், அவற்றின் அம்சங்கள் மற்றும் விலையை ஆராயுங்கள். உங்கள் தேவைகளை தீர்மானிக்கவும். நல்ல கேமரா, நீண்ட பேட்டரி ஆயுள் அல்லது அதிக சேமிப்பு திறன் போன்ற மொபைல் போனில் உங்களுக்கு என்ன தேவை என்பதை தீர்மானிக்கவும். உங்கள் வரவுசெலவு திட்டத்தை கருத்தில் கொள்ளுங்கள். ஒரு பட்ஜெட்டை அமைத்து அதில் ஒட்டிக்கொள்க. மதிப்புரைகளை படிக்கவும். வெவ்வேறு மாடல்களின் நன்மை தீமைகள் பற்றிய யோசனையை பெற. புகழ்பெற்ற மூலங்களிலிருந்து மதிப்புரைகளை தேடுங்கள். விலைகளை ஒப்பிடுக. வெவ்வேறு சில்லறை விற்பனையாளர்களிடமிருந்து விலைகளை ஒப்பிட்டு சிறந்த ஒப்பந்தத்தைக் கண்டறியவும். உத்தரவாதம் மற்றும் திரும்பக் கொள்கையைச் சரிபார்க்கவும். நீங்கள் வாங்குவதற்கு முன் உத்தரவாதத்தையும் திரும்பப் பெறும் கொள்கையையும் நீங்கள் புரிந்துகொண்டுள்ளீர்கள் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஒப்பந்தங்கள் மற்றும் தள்ளுபடிகளை சரிபார்க்கவும். ஒப்பந்தங்கள் மற்றும் தள்ளுபடிகள், குறிப்பாக விடுமுறைகள் மற்றும் சிறப்பு நிகழ்வுகள் ஆகியவற்றைப் பார்க்கவும். எட்டு. ஒரு புகழ்பெற்ற சில்லறை விற்பனையாளரிடமிருந்து வாங்குவதை கருத்தில் கொள்ளுங்கள். நல்ல வாடிக்கையாளர் சேவையுடன் ஒரு புகழ்பெற்ற சில்லறை விற்பனையாளரிடமிருந்து வாங்குவது நல்லது. டிரேட் இன் விருப்பங்களைச் சரிபார்க்கவும். சில சில்லறை விற்பனையாளர்கள் புதிய போனில் தள்ளுபடிக்கு உங்கள் பழைய தொலைபேசியில் வர்த்தகம் செய்யக்கூடிய வர்த்தக இன் விருப்பங்களை வழங்குகிறார்கள். புதுப்பிக்கப்பட்ட அல்லது முன் சொந்தமான தொலைபேசியை வாங்குவதை கருத்தில் கொள்ளுங்கள். இது தரத்தை இழக்காமல் பணத்தை சேமிக்கலாம்.